வணக்கம். ஹாப்பி நியூ இயர் அனைவருக்கும். இந்த உலகத்துல வாழும் எல்லா ஜீவன் உயிருள்ள ஜீவன்களும் சந்தோஷமாக நோய் நொடி இல்லாம தீர்க்காயுசோட வாழும் என்று மனசார வாழ்த்துறேன். சிவபெருமானை வேண்டிக்கிறேன். என்னுடைய சேனல்ல வந்து நீங்க எல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும். இன்னும் நீங்க சப்போர்ட் பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வேண்டும் நீங்க சப்போர்ட், உங்க சப்போர்ட் எனக்கு கண்டிப்பா வேணும். கண்டிப்பா பண்றீங்க, பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுவீங்க நம்புறேன் நான். என்னன்னா நிறைய பாதைகள் கடந்து வந்தது, நல்லது கெட்டது எல்லாமே இருந்திருக்கும். இனிமேலாவது எல்லாரும் சந்தோஷமா யாருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்படாம ஹாப்பியா வந்து இருப்போமே அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அது மாதிரி அமையணும்னு தான் நான் சிவபெருமான் கிட்ட வேண்டிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா அமையும். அதே மாதிரி நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் தான் என்னுடைய சிவபெருமானுடைய ருத்ராட்ச மாலை. நல்லதே நடக்கும் எல்லாத்துக்கும். என்னுடைய சேனல்ல வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்ப வந்து எங்க ஃபேமிலி ஸ்டோரி சொல்லலாம். டேய் கந்தசாமி ராமத்தா எல்லாரும் இன்னிலிருந்து என்ன நோ எந்த இது வேண்டாம், சண்டை சச்சரவு எது வேண்டாம், ஹாப்பியா இருப்போம். சரியா? ஹாப்பியா இருப்போம். எந்த இது பிரச்சனையும் இருக்க வேண்டாம். நம்ம எல்லாம் ஒன்னா கூட்டு குடும்பம் இருந்தோம்னா அப்படி சொல்லிட்டுங்களா, கூட்டு குடும்பம் இருந்தா செலவு ரொம்ப கம்மியா வரும், வேலையை மிச்சம், ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா சீக்கிரம் முடிஞ்சிடும். அதுதான், அதுக்கு தான் அந்த காலத்துல கூட்டு குடும்பம் இருந்து கலந்து வந்தாங்க. இப்ப என்னன்னா ஒரு வார்த்தை அப்படின்ட்டு போதும், ஆஹா அவ நீ அப்படின்ட்டாலே அப்படின்னு ஓடுற காலம் வந்துருச்சு. இப்ப அது நடைமுறையில கடவுள் எப்படி எல்லாம் கொண்டுட்டு வரான்னு கடவுள் பாத்துக்குவாரு. ஜப்புக்கு ஜப்புக்கோ என்ன பூச்சிக்கோ, எங்க போன குட்டி போகக்கூடாது வெளியே உள்ளியாமா அது கத்திட்டு இருக்காங்க சின்னவங்க. எங்க ஃபேமிலியில வந்து இனிமேல் குஞ்சாமணி, ராமாத்தா, கந்தசாமி, முனியாண்டி, சரோஜா, சுப்பாத்தா, இவங்க எல்லாருமே வந்து ஹாப்பியா இருங்க, நல்லா இருக்கணும். அவனுக்கு ஒன்று பொறணு பேசிக்கூடாது, சரியா? குஞ்சாமணி என்னடா சொல்ற? நைட்டு மப்பேத்திட்டனா? ஆடா டேய், ஒரு வாரத்துக்கு போன் பண்ணி சொல்ற. நல்ல நாள் அதுவும் என்னடா மப்பேத்துறது? ஜனவரி 1, அதனால என்ஜாய் பண்றேனா? டேய் கந்தசாமி என்னடா நீ தலைக்கு தலையில துண்டை போட்டுட்டு இருக்கப்ப நான் நினைச்சேன் என்னது அப்படி நான் என்ன சொன்னேன்? இப்ப எல்லாரும் ஹாப்பியா இருக்கணும், ஒருத்தர் மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா? நீ ஏன் தண்ணி போட்டு வந்தா கூட என் விஷயம் சொல்ல, அம்மா நான் தண்ணி போட்டு தெரியாம என்ன மன்னிச்சுன்னு சொல்லாமல? சொன்னா திட்டுவீங்களா? டேய் இப்போ திட்டுண்டா, நீ சொன்னாலும் திட்டுவோம், சொல்ல முட்டாள் திட்டுண்டா. ஏன்டா இப்படி பண்ற? நல்ல நாள் அதுமா ஹாப்பியா இது இருக்குடா. ராமாத்தாவுக்கு பட்டு புடவை வாங்கி கொடுத்தானா? முனியாண்டி பாத்துருக்கிற அத எங்கடா எந்த கடையில வாங்கினா? ஐயோ, ஆன்லைன் ஆப்ல புக் பண்ணி தெரிஞ்சிருச்சு உனக்கு. ஏன்டா இப்படி பண்ற? கொஞ்சம் பொறுமையா இருடா. எல்லாத்துக்கும் நல்லது நடக்கு. அவளுக்கு மட்டும் ஏன்டா ஸ்பெஷலா பாக்குறேன்? நான் தெரியாம கேக்குறேன். அவளுக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷலா பாத்துட்டு இருக்கிற? வேற யாருமே இல்லையா இங்க? உன் பிள்ளைகளுக்கு முழு ஜட்டியா எடுத்து கொடுத்தியா இல்லையா? எடுத்து கொடுப்பியா இனிமேலு? ஐயோ ஐயோ குஞ்சாமணி, நீ ஏன்டா பண்ண நியூ இயர்க்கு? ஒண்ணும் கிடைக்கலையா? சரக்கு காசு கிடைக்கலையா? உங்க ஐயா நான் 2 மாசமா உங்களை விட்டு முடிக்கிட்டேன், 1.5 மாசமா. ஏன்னா நீங்க வந்து இருக்க ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருந்தீங்க, என்னால சமாளிக்க முடியல. அதனால என்னடா ஐயோ குச்சி எடுக்கானுங்க. டேய் ஏன்டா அப்படிலாம் பண்றீங்க? போன வருஷமெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருந்த, இந்த வருஷம் நாங்க தான் உன்னை அடக்க போறோம் அப்படிங்கிறாங்க. ஓ கிழவி அப்படிங்கிறான். டேய் கிழவிதான்டா, நான் கிழவி இல்லைன்னு சொல்ல, கிழவி. ஆனா என் மூஞ்சி பாத்துறேன், கிழவியாட்டு இருக்குதா? நல்லா தான் இருக்கிற பாருங்க, பிள்ளை சொல்றான் பாருங்க கிழவி கிழவின்ட்டு. கிழவியாட்டு தெரியுதா என்ன? ஐயோ கொஞ்சம் கிழவியாட்டு தெரியும், ஆனா இருந்தாலும் நீங்க கவர் பண்ணி வயசுன்னு சொல்லிக்கோங்க, ஒரு 35 25 அப்படி சொல்லிக்கோங்க, சரிங்களா? ஆமா.
தோட்டத்துக்கு மேல வேலைக்கு வரமாட்ட. அப்புறம் என்ன பண்ண போற? பக்கத்து வீட்டுல ராமசாமி காட்டுக்கு போறேன் வேலைக்கு. நீ மவன அங்க எதுக்கு போறேன்னு எனக்கு தெரியும். அந்த பொண்ணு அந்த என்னது அவ பேரு சிலுக்கு சிலுக்கு ரோஜாவா என்னமோ சொன்னா, சிலுக்கு ரோஜா. அவளை பாக்கறதுக்காக கவர் பண்றதுக்காக அங்க போற வேலைக்கு. சம்பளம் கூட வாங்குறது இல்லையா? அட ஏன்டா இப்படி எல்லாம் மாறிடுறீங்க? நான் இப்ப தாண்டா சொன்னேன் நம்ம காட்டுல எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம்ட்டு. ஏன்டா இப்படி பண்றீங்க? போ கிளவியா கிளவி கிளவி 15 டைம் சொன்னாலும் கிளவி கிளவிதான் கொம்பரி கொம்பரி தான்டா. ஆனா அந்த கொம்பரி ஒரு நாளைக்கு கிளவி ஆகும், அதை புரிஞ்சுக்கோ. என்ன பழுத்தோலை பார்த்து குருத்தோலை சிரிச்சுதாமா. ஏ நீ கீழே விழுந்துட்டு பழுத்து உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, நான் பாரு எவ்வளவு அழகா இருக்கிறேன் அப்படின்னு கொழு கொழு சூப்பரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்ப அந்த பழுத்தோலை சொல்லியிருக்குது, நீயும் ஒரு நாளைக்கு என்ன மாதிரி வயசாகி பழுத்தோலை கீழே விழுவா, அப்ப உன்னை வந்து இன்னொரு குருத்தோலை வந்து உன்னையும் சொல்லும், இதுல வந்து எல்லாத்தையும் இது விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி. உண்மை அதுதான். நம்மளும் ஒரு நாளைக்கு வயசாகும், எல்லாரும் அந்த பாதி கடந்து போகணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய லாஸ்ட் கட்ட நிகழ்ச்சிகள் நடந்துட்டே தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. சரி அமைதியா இரு, இன்னைக்கு அமைதியா இரு. இப்போ ஒரு டைம் போயிட்டு வர்றியா? அந்த பொண்ணை பாக்கணுமா? நியூ இயர் போய் வாழ்த்து சொல்லுமா? மொபைல் இருக்கு, அதுல வாழ்த்து அனுப்பிச்சு விட்றா புண்ணாக்கு பையனே. அந்த மொபைல் இருக்கிறடா பட்டன் செல்ல, பட்டன் செல்லி மெசேஜ் போட்டு விடலாம், ஹாப்பி நியூ இயர்னு போட்டு விடலாம். தெல்லாலங்கிற வேலை நீ பண்ணாதீங்க. நான் ஓரளவுக்கு லிமிட் இத்தனால ஏன் விட்டு வச்சிருந்தேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்கலடா. நம்ம நடிக்கிற யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதுதான்டா. குட்டுவாக்குல ஓடுறவங்க யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றது? நீங்களாவது கொஞ்சம் பாருங்க ப்ளீஸ். நீங்க பார்த்து எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. யாரெல்லாம் பாக்குறீங்க தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க இதுல, அப்பதான் தெரியும் எனக்கு பார்த்தவங்க யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க தெரியும். தயவு செஞ்சு நீங்க யார் பார்த்தாலும் சரி உங்களோட பேர் மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. ஹாய்ன்னு போட்டீங்கன்னா புரிஞ்சுக்குவேன் நான். அதை வச்சு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீ பேசாம இருக்கணும். இன்னைக்கு நான் திட்டமாட்டேன் யாருமே, திட்டுறதுக்காக வரல. ராமதா இந்த ஒரு 350 ரூபா வச்சிருக்கிறேன், அதை எடுத்துட்டு போய் பூவெல்லாம் வந்து வளையல பொட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கோ, மேக்கப் பண்ணிக்கோ. நீ பூவெல்லாம் நிறைய வாங்கி வச்சுக்கோ, சரியா? சுப்பாத்தாலும் சேலை எடுத்து கொடுத்தனா எங்கடா சேலை புடவை எடுத்து கொடுத்தேன்? டே அது போன வருஷம் எடுத்து கொடுத்த புடவைடா. பாருங்க, கந்தசாமி ராமாத்தாளுக்காக போராடுறாரு. புடவை எடுத்து கொடுக்கணுமா? சுப்பாத்தாளுக்கு போன வருஷம் எடுத்து கொடுத்தது. அவ ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு என்னமோ போய் போட்டு கட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கட்டில அப்படியே வச்சிருக்கா. அது இந்த வருஷம் கட்ட போறா. அதுக்கு போட்டு பூ வாங்கின்னு சொன்னது உடனே புடவை. நீ இந்த குடிக்கிற காசு நேத்து குடிச்சிட்டு ஒரு 200 300 ரூபா அந்த காசு இருந்தா எனக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்துக்கலாம்டா, நீயே எடுத்து அவளுக்கு கொடுத்துக்கலாம்டா. போடா முனியாண்டி, நீ தாண்டா அமைதியா இருக்கிற. பேசாம சரோஜா வந்துட்டாளா? என்ன பண்ணிட்டு இருக்கா? சமையல் பண்றாளா? சரி. இன்னைக்கு பாருங்க எங்க வீட்டுல சமையல்லாம் நடந்துட்டு இருக்குது. நீங்களும் எல்லாரும் வந்தீங்கன்னா ஹாப்பியா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம். இந்த வருஷத்தை வந்து குதூகலமா ஹாய்னு கொண்டாடலாம். கோயிலுக்கு கூட போயிட்டு வரலாம் வாங்க. நீங்க நாங்கெல்லாம் கோயிலுக்கு போறோம். எந்த கோயிலுக்கு போயிட்டு அப்ப பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணி போடணுமா? டேய் இன்னைக்கு வருஷ பிறப்பு நாளுடா, வெஜ் பிரியாணி வேணா போட சொல்றேன். என்னடா என்னது சரோஜா ஆல்ரெடி சமையல் பண்ணிட்டாளா? என்னென்ன சமையல் பண்ணிக்கிறா? வாழைக்காய் பொரியலும் ரசம், கத்திரிக்காய் புளி குழம்பா? டேய் அதை கூட என்னடா வேணும்? போதும்டா, அதே போதும். 2 மணத்தக்காளி கீரை போய் பாரு, ரோட்ல அங்க இங்கேயும் சிக்கும். அதை உட்காந்து வச்சு வணக்கிட்டீங்கன்னா போதும். செம்ம டேஸ்டாவும் இருக்கும். புளிப்பு சுகருக்கு ரொம்ப நல்லதுடா.
மரமண்டை பிடிச்சதுல கம்மன் இருக்கணும் சரியா? இந்த வருஷமா ஏ பூ வாங்கிட்டு வந்து போய் வச்சு போ, கிளம்பு. டே புடவை அப்புறம் எடுத்து தரப்போம், கொஞ்ச நேரத்துல எடுத்து தரப்போ. ஏன் யாருக்குமே நான் குறை வைக்க மாட்டேன், உனக்கு புடவை இன்னைக்கு எடுத்து தரேன் சரியா? உனக்கு பிடிச்ச புடவை எடுத்து கொடுக்கணுமா? எனக்கு என்ன தோணுதோ அதுதான் நான் எடுத்து கொடுக்க முடியும். நீ வாங்கினா வாங்க, வாங்காட்டி போய்க்கோ, எனக்கு அதை பத்தி தெரியாது. ஏன்னா புடவை கேட்டா புடவை எடுத்து கொடுத்தா, அவளுக்கு வந்து போன வருஷம் எடுத்து கொடுத்தா கட்டிட்டு. சரோஜா உனக்கும் வேணுமா? ஏன்டி அவருக்கு போது கேட்டா அப்புறம் அதுக்கும் கேட்கல, அப்புறமா கேட்டுக்கலாம்னு நீ குத்துன்னு வச்சுக்கோ, குத்து ஏப்பா பாரு எதுவும் கேட்டுக்கிறாங்க. சரிடி உனக்கும் எடுத்து தரேன். நீ போச்சா உனக்கு ஒரு 1000 ரூபாய் கட்டி கொடுக்கலாம் இருந்தேன். இப்ப அது வந்து சரோஜா வந்து அது கேட்டனால ஆளுக்கு 500 500 தான். நான் அதுக்கு பட்ஜெட்ல போட முடியாது என்னால. நீ என்ன வந்து வேடிக்கை பார்த்துட்டு கிடக்குறீங்க? போ, பக்கத்து வீட்டுல ஏதாவது பேசுனா சண்டை ஓ வந்து பாத்துக்கிறது. பிச்சு போடும் பிச்சு. என்னடா பண்ணி சொல்லிருக்கு? அச்சோ போடு பட்டு. சரி போதும், மீட்டிங் போட்டது போதும். நீ யாரையும் யாரும் திட்ட மாட்டேன் நானு. நல்லா ஹாப்பியா சந்தோஷமா இருக்கலாம். ஏங்க உங்க வீட்டுல ஹாப்பியா இருப்பீங்களா? கமெண்ட் போடுங்க. அந்த வீடியோ பார்த்து சத்தியமா கமெண்ட் போடுங்க. யாரெல்லாம் பாத்தீங்களோ தயவு செஞ்சு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்குதாங்க அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுக்குவேன். கொஞ்சம் இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்துட்டு சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. திரும்பவும் கந்தசாமி ராமாத்தாள் கதை அது தொடர்ந்து எங்க ஒரு குடும்பம் இருந்தா 60 வருஷமோ 70 வருஷமோ வாழ்வோம். டெய்லி அதே கதை நினைக்காது. ஒரு குடும்பம் இருந்தா டெய்லி என்னென்ன நடக்கும் அதை நாங்க பேசி வந்து சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான். வேற மீடியாவில் பேசிக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் நாங்க ஜாலியா வந்து உட்காந்து எல்லாம் ரவுண்டா டீ குடிச்சிட்டு பேசுவோம். அப்ப வந்து நாங்க உனக்கு ஒண்ணு பேசிக்கிறவங்க. அதை நாங்க போறோம், நீங்க தப்பா நினைச்ச கூடாது. ஏன்னா இந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் இப்படியே கத்திக்கிட்டு போட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு திட்டுனா நான் யாரும் திட்டல. அது மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. இந்த பேன் என்னமோ சுத்தவே மாட்டேங்குது, என் பேச்சு கேட்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ண? என்ன கீ நெய் சாப்பாடு செய்ய சொல்லிட்டே ஆல்ரெடி கஞ்சி வடிச்சு எல்லாம் செஞ்சுட்டாளாமாடா சரோஜா. சரோஜாவும் முட்டுக்கை வைக்கிறியா? அம்மன் மணி கொட்டுறியா? பிச்சு பிச்சு பிச்சு. இன்னைக்கு இப்ப சாப்பிடுங்க, சாயந்தரம் பாத்துக்கலாம். நெய் சோறா கீ சோறா? ஒண்ணுமா ஒண்ணுமா ஒண்ணுமா. எங்க ஜிப்புக்கு வந்து பாக்குறாங்க ஜிமிக்கு. சரி எல்லாரும் சந்தோஷம். டே புரிஞ்சுதா உனக்கு? இப்போதைக்கு இந்த சாப்பாடு நீ மப்பு விட்டுட்டு இருக்க முதல்ல. நீ நல்லா வந்தா உன்னை வேண்டாம் நான் பாக்கட்டா கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும்ட்டு. நல்ல மாறுவ மாறுவ தானே வச்சிருக்கிற நீ. இந்த ராமத்தா விட்டேன்னு வச்சுக்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். அது ஒண்ணுதான் பிரச்சனையே ஓடுது இப்ப. குஞ்சம்மா நீ என்ன அங்க போறியா? மாமனார் வீட்டுல போய் சாப்பாடு கிடைக்குமா? டேய் நான் கல்யாணமே பண்ணலடா, எப்படிடா சாப்பாடு கிடைக்கும்? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் மருமகனுக்கு கௌரவம் கொடுப்பாங்க. இப்ப பொண்ணா பிச்சு பிக்கு பிக்கு பிக்கிடுவாங்க. எப்படி பிக்குவாங்க தெரியுமா? வந்துட்டு கமன் பிச்சு போடுவாங்க. சினிமாக்கு போறியா இன்னைக்கு? சினிமா என்னடா படத்துக்கு போற? ஆட ஏன்டா இப்படி பண்ற? அவளை அந்த புள்ளைய கூட்டிட்டு போறியா? அவ வேற நம்ம பேர் மறந்துட்டேன், சில்க் ரோஜா. அவளை கூட்டிட்டு போற. இந்த மாதிரி பண்ணாத, என்கிட்ட சொல்லிட்டு கேட்டுட்டு போ சரியா? நான் வந்து ஃப்ரீடம்லாம் கொடுக்க மாட்டேன், என்கிட்ட இருந்தா ஒரு லிமிட்ல தான் வச்சிருப்பேன். சரிடா எல்லாம் போதும்டா, நீ கால் தொட்டு கும்பிடுறதுல போய் வேண்டாம் போ அங்கிட்டு. அந்த மாதிரி ஃபார்மாலிட்டி பண்ணாத, உனக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பேன் சரியா? என்னால முடிஞ்சது வந்து உயிரை கூட பாதி பிச்சு கொடுத்துறேன்டா. ஏன்னா அதனால இதயத்தை கூட வேணும்னா பாதி பிச்சு கொடுத்துற வச்சுக்கோ. எனக்கு வந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ற மைண்ட் நிறைய இருக்குது. ஐயோ பாவம் அப்படின்னு அதை நான் வந்து கண்டிப்பா நான் செய்வேன். ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறப்ப ரொம்ப முடியாத ஒருத்தர் வந்து அவங்க வந்து ஹஸ்பண்ட் இல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நான் மணி அனுப்பிச்சு விட்டுக்கிறேன். அவங்க வந்து ஜிபே நம்பர் அவங்க மலர் சேனல் அந்த இதுல போய் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏதோ உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.